வருடா வருடம் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்துவிடப்படுவது வழக்கம். ஆனால் தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகளாக கர்நாடக அரசு தமிழகத்திற்கு உரிய தண்ணீரை வழங்காமல் ஏமாற்றி வருவதால் கடந்த வருடம் ஜூன் பனிரெண்டு குறுவை சாகுபடிக்கு தமிழக அரசு தண்ணீர் திறந்துவிட்ட நிலையில் இந்த ஆண்டு தண்ணீர் திறக்கவில்லை. இதனால் கவலையடைந்துள்ள நாகை மாவட்ட விவசாயிகள் நாகை மாவட்டம் ஆத்தூர் கடுவையாற்றின் கதவணைக்கு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி மத்திய அரசு கர்நாடக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தண்ணீர் திறக்காத காரணத்தால் மேட்டூர் அணை நீரை நம்பி டெல்டா மாவட்டங்களில் நான்கரை லட்சம் ஏக்கர் குறுவை சாகுபடி செய்ய இருந்த விவசாயிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். கடந்த வருடம் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீரை வழங்காமல் ஏமாற்றிய கர்நாடக அரசு இந்த ஆண்டாவது டெல்டா விவசாயிகள் பயன்பெற குறுவைக்கு தேவையான தொண்ணூறு டிஎம்சி தண்ணீரை இதுவரை வழங்காத காரணத்தால் குறுவை சாகுபடி தொடங்குவது கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே குறுவை சாகுபடிக்கு விரைந்து காவிரி நீரை தமிழக அரசு கர்நாடக அரசு மற்றும் ஒன்றிய அரசிடம் பேசி பெற்றுத்தர வேண்டும். காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரையை கர்நாடக அரசு ஏற்க வேண்டும்.
ஜூன் பன்னிரெண்டு மேட்டூர் அணை திறப்பு நாள் என்பது தமிழகத்தினுடைய தமிழர்களுக்கு பொங்கல், தீபாவளி எப்படி ஒரு முக்கியமான பண்டிகையோ அது மாதிரி உழவர்களுக்கு இந்த மேட்டூர் அணை திறப்பு என்பது ஒரு மிக முக்கியமான நாள்.
தமிழகத்தைச் சேர்ந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதிகாரமிக்க காவிரி மேலாண்மை ஆணையம் செயல்பட வேண்டும். கர்நாடகம் தமிழகத்துக்கு உரிய பங்கு நீரை திறந்துவிடும் வரை நாற்பது எம்பிகளும் பதவி ஏற்க மாட்டோம் என வலியுறுத்த வேண்டும் என காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்றைக்கு இந்த மேட்டூர் அணை நடப்பு குறுவைக்கு திறக்கப்படாததுனால தமிழகத்தில், அதுவும் குறிப்பாக டெல்டாவில் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கரில் குறுவை சாகுபடி என்பது முற்றிலும் இல்லாமல் போகக்கூடிய நிலை கைவிடப்பட்டிருக்கிறது. இதனால் கிட்டத்தட்ட பத்திலிருந்து பன்னிரெண்டு லட்சம் டன் உற்பத்தி என்பது குறைந்து போகும். அரசுக்கு வருவாய் என்பதை விட உழவர்களுக்கான வருவாய் அறுநூறு கோடி அளவிற்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தொடர்ந்து மேட்டூர் அணையிலிருந்து போதிய தண்ணீர் தமிழகத்திற்கு கிடைக்காததுனால இதை நம்பியிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு என்பது முற்றிலும் இல்லாமல் போய் புலம்பெயர்ந்து மாற்றுத் தொழிலுக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இந்த குறுவைக்கு நாலரை லட்சம் ஏக்கருக்கு தண்ணீர் கிடைச்சிருந்தா ஒரு கோடியே எழுபத்தைந்து மனித உழைப்பு நாட்கள் கிடைத்திருக்கும். அதனால் வருவாய் பெருகி இந்த பகுதியினுடைய மக்கள்கிட்ட பணப்புழக்கம் ஏற்பட்டிருக்கும். அதுவும் முடங்கி போச்சு. இந்த சூழ்நிலையில் ஒரு ஏக்கருக்கு ரெண்டரை டன்னு வந்து குறைந்தபட்ச விளைச்சல் என்பது விவசாயிகளுக்கு கிடைக்கும். அதனுடைய மதிப்பு ஒரு ஏக்கருக்கு அறுபதாயிரம் ரூபாய் என்பது இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு உடனடியாக அழுத்தம் கொடுத்து காவிரி மேலாண்மை ஆணையம் ஒரு அதிகாரமிக்க ஆணையமாக செயல்படுவதற்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மோடி அவர்கள் உழவர்களுடைய நலம் கருதி செயல்படுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே நேரத்தில் கர்நாடகம் இதுவரை தமிழர்களை வஞ்சித்தது மட்டுமல்ல, உழவர்களை வஞ்சித்தது. சென்ற ஆண்டு தொண்ணூற்றி ஏழரை டிஎம்சி தண்ணி கொடுக்கணும். அந்த தண்ணி கொடுக்காததுனால ஆறு மாதங்களுக்கு தண்ணீரே இல்லாமல் மழையை கொண்டு காய்ந்து கருகி சாகுபடி செய்யப்பட்ட நிலை சென்ற ஆண்டு ஏற்பட்டது. இந்த ஆண்டு அதற்கும் வழி இல்லாத ஒரு நிலையில் கர்நாடகம் என்பது ஒரு பகை நாடு போல நடந்து கொள்ளாமல் ஒரு பக்கத்து மாநிலம் என்பதை உணர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் பெற்ற காவிரி மேலாண் மையம் மாதம் ரெண்டு புள்ளி அஞ்சு டிஎம்சி தண்ணீரை குடிநீருக்கு கொடுக்கக்கூடிய தண்ணீரை கூட திறந்து விடாத நிலையில் தற்பொழுது பருவமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்துக்கு வழங்கக்கூடிய தண்ணீரை தற்பொழுது திறந்து விட்டால் கூட இந்த மக்களை காப்பாற்ற முடியும், உழவர்களை காப்பாற்ற முடியும். அதை கருத்தில் கொண்டு ஒழுங்காற்று ஆணையம் ஒழுங்கான ஒழுங்கான பரிந்துரையை கொடுத்து காவிரி மேலாண்மை ஆணையம் தமிழகத்திற்கு உரிய பங்கு நீரை திறப்பதற்கு உரிய வகையில் செயல்படும் என்று நம்புகிறோம். அதற்கு உரிய அழுத்தத்தை தமிழக அரசு கொடுக்க வேண்டும். நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை உங்களுக்கு வாரி வழங்கியிருக்கிறோம். இவர்களெல்லாம் இந்த தமிழர்கள் உழவர்களுக்காக குரல் கொடுப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ தமிழக அரசும் வேளாண்மைத்துறை
தோத்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இயற்கையில் மழைப்பொழிவு ஏற்பட்டால் தண்ணீரை நமக்கு கொடுக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உரிய அழுத்தத்தை மத்திய அரசிடம் கொடுத்து தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
இப்போ வேளாண்மைத்துறை அமைச்சர் வந்து இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு? அவங்களுடைய கோரிக்கை என்ன வேளாண் துறை அமைச்சர்?
வேளாண்மை துறை பொறுத்தளவுக்கு பருவமழை பொழிஞ்சால் நாங்கள் தண்ணி பெற்றுத் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. துரைமுருகன் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் நான் நீதிமன்றத்துக்கு போவேன்னு சொல்கிறாரு. கடிதம் எழுதுவோம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது, செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் பத்தாது. இன்றைக்கி நீங்கள் நாற்பது பேரும் பதவியேற்பதற்கு முன்னாடி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் பெற்ற காவிரி மேலாண்மை ஆணையம் தண்ணீரை திறந்து விடுவதற்கு ஒரு அதிகாரமிக்க அமைப்பாக செயல்படும் வரை நாங்கள் பதவி ஏற்க மாட்டோம் என்று இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உறுதிமொழி எடுக்கணும், வேண்டுகோள் வைக்கணும்.
உணவு உற்பத்தி பெருக்கணும்னு சொல்லி.
நீரின்றி அமையாது உலகு. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் தண்ணி இல்லாமல் உணவு உற்பத்தியெல்லாம் பெருக்க முடியாது. தண்ணீர் கிடைத்தால்தான் உணவு உற்பத்தி பெருகும். பாக்கி எல்லா அறிவிப்பும் ஏற்றளவிலே இருக்கும்.
உங்க பேரு பொறுப்பு சொல்லுங்க.
தலைவர் தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் காவிரி தனபாலன்.